இந்த காட்சியை பாருங்க.
ஐயா, என் பேர் ராமு. சேலம் சைடில் இருக்கிறேன். ஆயுள் தண்டனைப்பட்டு.
சரி.
ஒரு சேலம் சிறைச்சாலையில் நடந்த ஒரு அற்புதமான விஷயம்ங்க. ஒரு கைதியிடம் அந்த காவலர் போய் கேட்குறாரு, உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரும் பொழுது நீங்கள் என்ன நினைச்சீங்க மனசுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த சிறை கைதி சொல்கிறாரு, என் குழந்தைங்க நான் வந்து டெய்லி வந்து அவங்களுக்கு வந்து மிட்டாய் வாங்கி கொடுப்பேன், வடை வாங்கி கொடுப்பேன், போண்டா வாங்கி கொடுப்பேன். அதெல்லாம் வந்து வண்டியில் வரும்பொழுது மனசில் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இனிமேல் எப்போ வாங்கி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து தவறுகள் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனிதன் யோசனை பண்ணணுங்க. தவறுகள் செஞ்சதுக்கு அப்புறம் எதுவுமே செய்ய முடியாது. இது ஒரு பாடம், மனிதர்களுக்கு ஒரு பாடம். அதுக்காக தான் இது போன்ற வந்து கதைகளை வந்து இந்த காவலர் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த காவலர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது போன்ற விஷயங்களை நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு மனிதனும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. தவறுகள் செய்வதற்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசனை பண்ணுங்க, உங்களுடைய குடும்பத்தை நினச்சி.
மதியத்தில் பள்ளிக்கூடம் போகிற டைமுக்கு மிச்சர் வாங்கிட்டு போய் கொடுப்போம், காராசு.
டெய்லியும் கொடுப்பீங்க?
ஆமாம், டெய்லி வேலைக்கு போயிட்டு வரும்போது சாயந்தரம் வாங்கிட்டு வருவான் வீட்டுக்கு.
அந்த வருத்தம் இருந்துச்சு? ஆனால் ஓ, என் குழந்தைக்கு இனிமேல் எப்படி வாங்கி கொடுக்க போறேன்னு வருத்தம் இருந்துச்சா?
ஆமாம், வருத்தம் இருந்துச்சு ஐயா. ஆமாங்க.
இந்த காட்சி உங்களின் மனசாட்சி, அதுதான் சகுபரின் ஆட்சி. Sagubar voice.